வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டீச்சர்ஸ் காட்டன். சம்மர் வருதுல்ல, இன்னைக்கு டீச்சர்ஸ் காட்டன் நிறையா வரும். அதனால் வந்து ரொம்ப நாள் ஆச்சு டீச்சர்ஸ் காட்டனில் ஜாயின்ட் சாரி போட்டு. இன்றைக்கி ஜாயின்ட் சாரி வந்திருக்கு. இதோட வந்து ஒரு பத்து சாரி வந்து அந்த மல்மல் காட்டன் கலம்கரி முந்நூற்றி இருபது ரூபா போட்டோம். அது ஒரு பத்து சாரி இதோட மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. உங்களுக்கு வேண்டிய ஆஃபர் வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். அதுவும் இதுவும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. எல்லாத்துலேயும் சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான். ரொம்ப அருமையான கலெக்ஷன், நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. டெய்லி யூஸ்க்கு நல்லா இருக்கும். ஆஃபீஸ் யூஸ்க்கு, ஸ்கூல் யூஸ்க்கு, ரெகுலர் யூஸ்க்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். உங்களுக்கு ஒரு சாரி வேணா கூட எடுத்துக்கோங்க. ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ், த்ரீ ஹண்ட்ரட் போட்டு விடுங்க. கலெக்ஷன் சூப்பர் கலெக்ஷன். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன் ஜாயின் சாரிமா, ஃபுல் சாரி கிடையாது, ஜாயின் சாரி. ஜாயின் சாரியில் வந்து இதில் வந்து teachers cotton, linen cotton, chance cotton எல்லாம் கலந்த மாதிரி மிக்சடு லாட்டு. இது எல்லாம் கலந்த மாதிரி வரும். இது கீழே சீக்வன்சி மாடலு எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க, இது வந்து ஜரி லைன்ஸ் வரும், கோடு கோடாக வரும். ரொம்ப சூப்பராக சாஃப்டாக இருக்கும். இது வந்து ஈஸி மெயின்டெனன்ஸு. நீங்கள் வாஷ் பண்ணுறது அப்படியே நார்மல் வாஷ் தான். வாஷ் பண்ணிவிட்டு நீட்டாக கட்டிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். First class material, material wise ரொம்ப அருமையான மெட்டீரியல். நீங்கள் பாருங்கள், சூப்பராக இருக்குது. முத முதல் நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்குக்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இது வந்து டீச்சர்ஸ் காட்டன். டீச்சர்ஸ் காட்டன்னா டீச்சர்ஸ் தான் கட்டணும்னு இல்லை, யார் வேணாலும் கட்டலாம். நேம் வந்து அந்த மாதிரி டீச்சர்ஸ் காட்டன் வச்சுருக்குறாங்க. பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன். டெய்லி யூஸ்க்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு சில சாரியில் ப்ளவுஸ் வருது, ஒரு சில சாரியில் ப்ளவுஸ் இல்லை. மேக்ஸிமம் நீங்கள் வந்து பிளெயின் ப்ளவுஸே போட்டுக்கலாம், இதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே வேறு லெவல் கலெக்ஷன், ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். துணி நல்லா இருக்குமா, மெயின்டெனன்ஸ் ஈஸி மெயின்டெனன்ஸ்மா. நீங்கள் அப்படியே வந்து நீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே உதறி காய போட்டு போய்கிட்டே இருக்கலாம். இது வாஷிங் மிஷினில் போட்டிங்கன்னா தான் இப்படி அப்படி ஸ்பின்னில் சுருங்குறதுல சுருங்கும் ஒழிஞ்சு கை ஹேண்ட் வாஷ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா லைஃப் வரும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.
கலர்ஸ் எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. நம்ம நேற்று போட்ட ஜில் ஜில் ஜார்ஜெட்டு நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. நிறையா சகோதரிகளுக்கு இல்லை. அடுத்து ஆர்டர் போட்டிருக்கேன், வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அது வாங்கின சகோதரிகள் கைக்கு வந்து உங்களுக்கு திங்கள் செவ்வாயில் கிடைக்கும். கைக்கு வந்த பிறகு பார்த்துட்டு நீங்கள் ரிப்ளை பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்னு. சும்மா சூப்பர் மெட்டீரியல். அதே மாதிரி தான் இதுவும் ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல், ரொம்ப அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது மட்டும்தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குது. பாருங்கள், கலெக்ஷன் வைஸ் அருமையான கலெக்ஷன், லைட் வெயிட், ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், இது மோஸ்ட்லி இந்த மாதிரி சாரி தான் நிறையா வந்திருக்கு. இந்த மாதிரி கம்பி ஜரி வருது பாருங்க, இந்த மாதிரி நல்லா இருக்குது. கீழே பார்ட்ரு கோல்டன் பார்ட்ரு, கம்பி ஜரி, சின்ன பார்ட்ரு தான். யார் வேணாலும் கட்டலாம். ஷார்ட்டாக இருக்கிறவங்க, ஃபேட்டாக இருக்கிறவங்க, ஹைட்டாக இருக்கிறவங்க யார் வேணாலும் கட்டலாம். இல்லை ஒரு சிலர் ஷார்ட்டாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பார்ட்ரு கட்ட மாட்டாங்க. பாய் நாங்களே ஷார்ட்டாக இருக்கோம் பாய், பெரிய பார்ட்ரு கட்டினா இன்னும் ஷார்ட்டாக தெரியும் பாய்ன்னு சொல்லுவாங்க. அதுக்காண்டி சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இன்ச் பார்டர் தான், ரொம்ப பெரிய பார்டர்லாம் கிடையாது. நல்லா யூனிக்கான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். உங்களுக்கு ஒரு சாரி வேணும்னா ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ் சேர்த்து போடுங்க, முந்நூறுரூவாயா போடுங்க. ஸ்டிச் பண்ணணுன்னா கூட சொல்லுங்கள், ஸ்டிச் பண்ணி தர்றேன். முப்பது ரூபா ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல் கலெக்ஷன், வேறு லெவல் கலெக்ஷன்மா. எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு அருமையான மெட்டீரியல்மா. மெட்டீரியல் வைஸ் சூப்பராக இருக்குது. பாருங்கள், நீங்கள் ஷோரூமில் போயிட்டு இதெல்லாம் எடுத்தீங்கன்னா கம்மி இல்லாமல் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். நீங்கள் ஒரு சாரீ வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட இதில் ரெண்டு சாரீ வாங்கிடலாம். டெய்லி ஒன்று யூஸ் பண்ணிக்கிறலாம். நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கே வாங்கினா கூட உங்களுக்கு நான் போடுற மாதிரி கலெக்ஷன் கிடைக்குமா அப்படிங்கிறது டவுட்டு தான், கிடைக்காது. இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் இந்த இது பாருங்கள், இது வந்து காட்டன், மல்மல் காட்டன் சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து பியூர் காட்டன் கிடையாது, மிக்சடு தான். துணி நல்லா சாஃப்டாக இருக்கும். இது ஆக்சுவலி ப்ரைஸ் வந்து த்ரீ டுவெண்ட்டி. ஒரு பத்து சாரி இதில் கலந்து வந்திருக்கு, பத்தே சாரி தான். அதனால இதுவும் டூ ஃபிஃப்டிலேயே உங்களுக்கு வேண்டி ஆஃபர் ப்ரைஸில் தர்றேன். எல்லாமே இந்த மாதிரி பிச்சுவா டிசைன், கலம்கரியில் பிச்சுவா டிசைன் சூப்பராக இருக்குது. பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. பிச்சுவா டிசைன்ஸ் தான். பாருங்கள், மொத்தமே ஒரு பத்து சாரி தான் இதில். எல்லாமே நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. இதை பாருங்கள், ஆக்சுவலாக எனக்கு வந்த ப்ரைஸு ரேட்டு ஜாஸ்தி. இந்த பீஸு ஒரு பத்து சாரியை வச்சு நம்ம என்ன பண்ணுறது, சகோதரிகளுக்காண்டி ஆஃபர்லேயே கொடுத்துர்லாம். இதோட லாட்டோட லாட்டாக போட்டுடலான்னு தான் போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், இங்கே பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குமா, அட்டகாசமாக இருக்குது. இதுவும் நல்ல துணி, நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குமா. ஆனால் பியூர் காட்டன் கிடையாதுமா. பாருங்கள், இதெல்லாம் பியூர் காட்டன் கிடையாது. லாஸ்ட் டைம் நம்ம வீடியோ போட்டதில் நிறையா சகோதரிகள் வந்து பியூர் காட்டன் நினச்சி எடுத்துட்டோம்பேன்னு சொன்னாங்க. அவங்களுக்காண்டி சொல்கிறேன், இது பியூர் காட்டன் கிடையாது, மிக்சடு காட்டன் தான். பேர் வந்து மல்மல் காட்டன் சொல்லுவாங்க, ஆனால் மிக்சடு தான் இது, பியூர் காட்டன் கிடையாது. அதனால் பார்க்கக்கூடிய சகோதரர்கள் கொஞ்சம் நல்லா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் என்ன மெட்டீரியல் என்ன விவரம் அப்படின்றத நான் சொல்லுவேன். நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா முந்நூறுரூவா வீட்டுக்கே வந்துடும். பாருங்கள், எல்லாமே இந்த மாதிரி கலம்கரி டிசைன்ஸ் தான். ஃப்ளோரல் டிசைன்ஸ் எதுவுமே இல்லை, எல்லாமே கலம்கரி டிசைன்ஸ் தான். பாருங்கள், அவ்வளோதாம்மா. இதில் பத்து சாரி தான்மா, ரொம்ப அதிகம்லாம் இல்லை, பத்தே சாரி தான். யாருக்கு லக்கு இருக்கோ அவங்க எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், இது நம்ம usual teachers cotton. Teachers cotton உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரன்னிங்கில் தாராளமாக வெட்டலாம். நல்லா பெரிய பெரிய சாரியாக தான் இருக்குது, எல்லாமே ஆறு மீட்டருக்கு மேலே இருக்குது. நீங்கள் தாராளமாக ரன்னிங்கில் வெட்டிக்கலாம். பாருங்கள், கலெக்ஷன்லாம் வேறு வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குமா, அருமையாக இருக்குது. பாருங்கள், எல்லா கலர்ஸ் சார்ட்டுமே சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி சாரீ எதுக்கு நம்ம பேக்கிட்ட போயிட்டு ஜாயிண்ட்டில் எடுக்கணும், நம்ம ஃபுல் சாரீ போயிட்டு அங்கே எடுக்கலாம் இங்கே எடுக்கலாம் பெரிய ஷோரூமில் எடுக்கலாம்னு நீங்கள் தேடி போனீங்கன்னா கூட நான் பெருமை சொல்லலை, உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா ஜாயிண்ட்டில் தான் உங்களுக்கு கலெக்ஷன் டிசைன்ஸ் அதிகமாக கிடைக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அருமையான கலெக்ஷன், அற்புதமான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பர், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. டிசைன்ஸு கலர்ஸு எல்லாமே சின்ன சின்ன ஃப்ளோரல் டிசைன்ஸ் தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. துணி வந்து ரொம்ப அருமையாக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதுக்கு நீங்கள் ஸ்டார்ச் போடணுமா அயன் பண்ணணுமா அப்படின்லாம் மெயின்டைன் யோசனை பண்ண வேணாம். ஈஸி மெயின்டெனன்ஸ் தான். நீங்கள் பாட்டுக்கு துவைச்சி காய போட்டு நீங்கள் பாட்டுக்கு கட்டிட்டு போய்கிட்டே இருக்கலாம். போன வருஷம்லாம் நிறைய நம்ம டீச்சர்ஸ் காட்டன் சம்மர் ஸ்டார்ட் ஆனோன்னா போட்டோம். இப்போ இன்றைக்கி பிப்ரவரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமேட்டுக்கு வந்து டீச்சர்ஸ் காட்டன் நிறையா வரும். ஃபுல் சாரி ஜாயின் சாரி மாற்றி மாற்றி போடுவோம் பாருங்கள். ஏன்னா சம்மருக்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப அற்புதமான கலர்ஸு, அற்புதமான டிசைன்ஸு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாம் வேறு வேறு லெவல் டிசைன்ஸ்மா.
பாருங்க, எல்லாமே சூப்பர் கலர்ஸு, சூப்பர் கலெக்ஷன்ஸ். பாருங்க, ரெண்டு சாரியாக எடுத்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ் வரும் கொரியர் சார்ஜ். நீங்கள் சாரி கூட கூட உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கொரியர் சார்ஜ் வரும்மா. உங்களுக்கு வெயிட் கணக்கு தான் கொரியர் சார்ஜ், பீஸ் கணக்கில் கொரியர் சார்ஜ் கிடையாது, வெயிட் கணக்கு தான். அதனால் நீங்கள் எடுக்கிற எத்தனை சாரி எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான். இங்கே பாருங்கள், நீங்கள் சேல்ஸுக்கு வேணா கூட தாராளமாக எடுத்து இது வந்து த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரடுக்கு நீங்கள் விற்கலாம். தாராளமாக விற்கிறாங்க, நீங்களும் விற்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்க, வெறும் இரநூத்தம்பது ரூபா. அற்புதமாக இருக்குது கலர்ஸ் எல்லாமே, அருமையான கலெக்ஷன். பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லாமே ஒரு பார்சல் வந்தது அப்படியே பிரித்து போடுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எல்லா கலர்ஸுமே ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்க. இதில் ஒரு சில சாரி ஃபுல் சாரி இருக்குமா. ஃபுல் சாரின்னு வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் அண்ட் ஹாஃப் மீட்டர்ஸ் தான் வரும் ஃபுல் சாரி வந்துச்சுன்னா. அது யாருக்கு வருதுன்னு தெரியாது. ஒரு சில சாரி வருது ஃபுல் சாரிங்க. பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் வேறு வேறு லெவலில் இருக்குங்க. உங்களுக்கு வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல வேல்யூபிளான ஒர்த்தபிளான சாரிம்மா. நீங்கள் கொடுக்குற காசுக்கு நல்ல ஒர்த்து இருக்குமா. பாருங்க, எல்லாமே super super collection, super designs, just two fifty. பாருங்க, இதெல்லாம் வந்து ஜெரி லைன்ஸ், ரோலக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ரோலக்ஸ் காட்டன் அது. பாருங்க, ஒரு சில சாரி ஃபுல் சாரியாக வந்துச்சுன்னா ஃபைவ் அண்ட் ஹாஃப் மீட்டர் வரும். அது வந்து பாய் ஒரு பிட்டு தான் பாய் வந்திருக்குன்னு சொல்லாதீங்க, கொஞ்சம் அளந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாருங்க, எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், ரொம்ப அருமையாக இருக்குது. டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் வேறு வேறு லெவலில் இருக்குது. பாருங்க, உங்களுக்கு வெறும் இரநூத்தி ஐம்பது மட்டும்தான். எப்படி இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, சூப்பர் டிசைன்ஸ்மா. பாருங்க, அருமையாக இருக்குது பாருங்க, அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
எல்லாமே super super designs, super super colours. உங்களுக்கு இவ்வளோ டிசைன்ஸ் இவ்வளோ கலர்ஸ் நீங்கள் வந்து பெரிய ஷோரூமில் கூட போய் தேடி பார்க்க முடியாது. அவங்க ஒரு இருபது பீஸ் முப்பது பீஸ் எடுத்து போடுவாங்க. டூ ஃபிஃப்டி ரேஞ்சில் கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு டூ ஃபிஃப்டி உங்களுக்கு full saree five hundred range வருதுன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் ஒரு முப்பது சாரீ காட்டுவாங்க, இல்லை இருபது சாரீ காட்டுவாங்க, அவ்வளோதான் கலெக்ஷன். அடுத்து எயிட் ஹண்ட்ரட்ல இருக்குது, தௌசண்ட் ருபீஸாக இருக்குது. ஏன்னா அடுத்தடுத்த கேட்டகரியில் காட்டுவாங்க. உங்களுக்கு ஒரே ரேஞ்சில் இவ்வளோ சாரீ வர்றது ஜாயிண்ட்டில் மட்டும்தான் வரும். இங்க பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குது பாருங்கள், எல்லாமே அட்டகாசமாக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். பாருங்க, அவ்வளோதாம்மா. நம்ம இன்னைக்கு பார்த்தது டீச்சர்ஸ் காட்டன். டீச்சர்ஸ் காட்டனில் ஜாயின்ட் சாரீ பார்த்துருக்குறோம், வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். அப்புறம் வந்து அந்த மல்மல் காட்டனு வெறும் பத்து சாரீ இருக்கிறதுனால உங்களுக்கு இதோட மிக்ஸ் ஆகி வந்தனால டூ ஃபிஃப்டியில் போடுறோம். ஏன்னா அது ஆக்சுவலி ரேட்டு த்ரீ டுவெண்ட்டி தான், உங்களுக்கு கலந்து வந்தனால போடுறோம். வேணுங்கிற சகோதரர்கள் எடுத்துங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.